வால்பாறையில் பெய்த கனமழையால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறையில் விடிய விடிய கொட்டி தீர்த்து தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் வால்பாறையில் உள்ள கூழாங்கல் ஆறு மற்றும் நடுமலை ஆறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் முதலே நீர்நிலைகள் பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாரும் செல்லக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்து தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வானிலை ஆய்வு மையம் இன்றும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஆற்றோரம் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளதோடு பாதிப்புகள் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் தாமதமின்றி துறை சார்ந்த அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும் அறிவித்து பேரிடர் மீட்பு குழுவினருடன் அதிகாரிகள் தயார் நிலையில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டம் வால்பாறை சின்ன கல்லாறு பகுதியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ஓரு சென்டிமீட்டரும், சின்னக்கோனா பனிரெண்டு சென்டிமீட்டரும், வால்பாறை பதினோரு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.